வெளிநாடுகளில் மட்டுமல்ல, நம் சொந்த இந்தியாவிலும் சில மிக அழகான ரயில் பாதைகள் உள்ளன. இந்த பருவத்தில் நீங்கள் நிச்சயமாக பார்க்க வேண்டிய அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது அனுபவிக்க வேண்டிய ரயில் பயண அனுபவங்களில் முன்னணியில் எவை என்று பார்ப்போம். கல்கா சிம்லா பொம்மை ரயில் இவற்றில் முதன்மையானது. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய அந்தஸ்தை கொண்ட இந்த குறுகிய பாதை ரயில் நூற்று இரண்டு சுரங்கப்பாதைகள், பைன் காடுகள் மற்றும் பனி மூடிய சிகரங்கள் வழியாக இமாச்சல மலைகளில் ஏறுகிறது. டார்ஜிலிங் இமயமலை ரயில் அடுத்தது. நீராவி தேநீர், பனிமூடிய காலைகள் மற்றும் காஞ்சன்ஜங்காவின் அழகிய காட்சி. நியூ ஜல்பாரியிலிருந்து டார்ஜிலிங் வரையிலான இந்த பயணம் இயற்கை ஆர்வலர்களின் கனவு. படாசியா லூப்பின் இமயமலை காட்சிகள் பயணத்தின் முக்கிய ஈர்ப்பாகும். காங்க்ரா பள்ளத்தாக்கு ரயில் மூன்றாவது மிக அழகான பாதை. இந்த அதிகம் அறியப்படாத புதையல் பதான்கோட்டில் இருந்து தொடங்கி அழகான காங்க்ரா பள்ளத்தாக்கு வழியாக செல்கிறது. இங்கே நீங்கள் பனி மூடிய தௌலதர் மலைகளையும் பள்ளத்தாக்குகளின் அமைதியையும் அனுபவிக்கலாம். ஜம்மு பாரமுல்லா ரயில் நான்காவது இடத்தில் உள்ளது. இந்த முன்னூற்று ஐம்பத்தாறு கிலோமீட்டர் பயணம் காஷ்மீர் பள்ளத்தாக்கு வழியாக உங்களை அழைத்துச் செல்கிறது. இது குளிர்காலத்தில் பனிமூட்டமான நிலப்பரப்பு போல் தெரிகிறது. செனாப் பாலம் போன்ற பொறியியல் அதிசயங்கள் பயணத்தை இன்னும் சிறப்பானதாக்குகின்றன. நீலகிரி மலை ரயில் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. மேலும் தென்னிந்தியாவில் உள்ள இந்த யுனெஸ்கோ பாரம்பரிய ரயில் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டி வரை செல்கிறது. குளிர்ந்த தெளிவான வானத்தின் கீழ் பசுமையான தேயிலை தோட்டங்கள் மற்றும் அடர்ந்த காடுகள் பயணத்தை இன்னும் உற்சாகப்படுத்துகின்றன.